கரெக்டா உங்க கடைக்கிட்ட வரும்போது வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுண்ணே.
ஆணி போட்டது எங்க மாமா தான்.
ஐயோ, என்னங்க இவ்வளவு பெரிய ஆணி குத்தி இருக்கு?
ஆணி போட்ட உனக்கு தெரியாதா சைஸ்?
போய் அந்த 20 25 பேனர் எடுத்துருவா போ.
போற இருங்க மாமா. 20க்கு 25 பேனர் கரெக்டா இருக்கா?
என்னது மித்ரா இது? போய் உட்காரு போ அமைதியா.
நீங்க வேலையை பாருங்க, நான் கடைக்கு போய் பெட்ரோல் வாங்கிட்டு வந்தேன்.
அதெல்லாம் தேவையில்லைங்க, நம்ம கிட்டயே பெட்ரோல் இருக்குங்க. பெட்ரோலுக்கு 1 லிட்டர் காசு கொடுத்தா மட்டும் போதும். மித்ரா போய் பெட்ரோல் எடுத்து வரியா?
என்னையும் வேலை வாங்குங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
என்ஜின்லாம் எப்படிங்க, சர்வீஸ் பண்ணிடலாமா?
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, வேலையை மட்டும் பாருங்க.
மாமா, நேத்து நைட்டு மண்ணெண்ணெய் கலந்து வச்சிருந்தேன், அந்த பெட்ரோல்லாம் எடுத்துட்டு வரணும்.
என்னங்க எனக்கு
என்னையா இது?
மித்ரா கம்முனு வீட்டுல போய் உட்காரு, விளக்கெண்ண.
உன் கடையெல்லாம் நம்பி வந்திருக்காங்கன்னா அவங்க தான் விளக்கெண்ண.
ஹலோ மச்சான்.
நான் வேலை சொல்றா.
எப்படா இருக்கிற மச்சான்?
நான் வேலை சொல்றா.
நீ எப்படா இருக்குன்னு கேக்குறேன்டா.
டேய், என்ன வேலைன்னு சொல்றா.
நடா மச்சான், வேலை இருந்தா தான் ஃபோன் பண்ணுவேன் நானு.
டேய், என்ன வேலை மட்டும் சொல்ற இப்போ?
டேய், நீ நல்லா இருக்கியா இல்லையான்னு கேட்கத்தானே ஃபோன் பண்ணேன். ஆனா நீ நினச்சி நிக்கிற எதுனா வேலை இருந்தா மட்டும் தான் ஃபோன் பண்ணுவேன்னு.
சாரா மச்சான்.
சரிடா மச்சான், அப்படியே 100 வந்தா போட்டு விட்றா.
விவேக், நைட் டின்னர் என்ன செய்யட்டும்?
பிரியாணி செஞ்சிரு தீப்.
என்னது புரியல?
பிரியாணி பிரியாணி.
ஏய் சத்தமா சொல்லு, ஒண்ணுமே புரியல.
பிரியாணி. நேத்து வச்சு உப்புமாவே கொடுப்பேன்.
ஓ உப்புமாவா? ஓகேடா.
டேய், நாளைக்கு உனக்கு பர்த்டே தானே?
ஆமாடா மச்சான், இந்த வாட்டி கண்டிப்பா ட்ரீட் வச்சிடுறேன், வந்துரு.
டேய், நான் உன்கிட்ட பல டைம் சொல்லியிருக்கேன், சிங்கிள் அடிக்காத, 6 4 மட்டும் அடிக்கணும். அந்த நாய் தான் பால் போட தெரியாம போடுறானா நீ.
ஜோக் சொல்லலாம்.
இருடா, எங்க ஆளோட பேசினுக்கிறேன்.
சிறன ஜோக் நானும் செம்ம ஜோக்குடாப்பா, நான் எதிரே பார்க்கல.
வாமா வா வா, வந்து வாங்கிக்கோங்க, வாங்க வாங்க வாங்க.
அந்த பஸ் கொடுமா.
ஏ வா பாப்பா, வாங்கிக்க வாங்கிக்க. அந்த பஸ் இந்த வேற என்ன வேணுமா?
போதுமா போதுமா.
இந்தாப்பா காசு கொடு. பஸ் வாங்கி போயிட்டு அப்படியே போயின்கிறேன். என்ன விஷயம்?
என்னம்மா எங்களை ஏமாத்த பாக்குறியா?
நான் எங்க ஏமாத்தினேன்? நீ தப்பா என் கடையில வந்து ஏமாத்தின்னு போயின்கிற. நாங்க என்னப்பா ஏமாத்தினோம் உன்னை?
என்னம்மா, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு இலவச பஸ்ன்னு சொல்றாங்க, நீ என்ன காசு கேக்குற? போமா.
சொல்லுங்க, என்ன வேணும்?
நான் கண்ணு தெரியாதண்ணா, ஒரு 10 ரூபா இருந்தா போடுங்கண்ணா.
ஏடா, கண்ணாடி போட்டு வந்தா கண்ணு தெரியாத நம்பணுமா நாங்க? எப்படி தெரியும் எங்களுக்கெல்லாம் பார்த்தா? காசா இல்ல போடா.
அண்ணா, உங்க தங்கச்சி ரொம்ப அழகா இருக்காங்கண்ணா.
உனக்கு நிஜமாவே கண்ணு தெரியாது போலயே.